தம்பி இங்க கொஞ்சம் வாப்பா.
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி.
அது ஒன்றும் இல்லைப்பா மணியாச்சு பார்த்துக்கிடு. மணி இப்பவுமே எட்டரை ஆகுது. நீ வீட்டுக்கு கிளம்பு, காலைல கொஞ்சம் சீக்கிரம் வா. சரியா? விசேஷ பில்லு எல்லாம் இருக்கு. சரியாப்பா?
இல்லை அண்ணாச்சி, நாளைலேருந்து நான் கடைக்கு வர மாட்டேன் அண்ணாச்சி.
என்னப்பா சொல்ற?
கடை வைக்க போகிறேன் ஒன்று, அதனால் நாளைலேருந்து கடைக்கு வர மாட்டேன் அண்ணாச்சி.
கடை எங்கப்பா பார்த்த? எப்போ பார்த்த? எப்போன்னு சொல்லவே இல்லை. சொன்னாதான்ப்பா அடுத்த ஆளை கற்பனை வைக்க முடியும்.
அது அப்படியே பொறுமையாக சொல்லிடலான்னு விட்டேன் அண்ணாச்சி. இது வந்து தெருவில் லாஸ்ட்டு கடை அண்ணாச்சி.
இது முன்னாடியே சொல்லலாம். உனக்கு ஏதாவது காசு தே தேவைப்பட்டா எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பேனாடா. ஏன்டா இப்படி இருக்க? அடுத்த ஆள் மாதிரி என்ன நினைக்கிறியாடா? ஏதாவது செய்டா.
அதெல்லாம் வேணாம் அண்ணாச்சி, நானே பார்த்துக்கிறேன் அண்ணாச்சி.
ஏதோ சொல்ற. எப்படி சம்பள காசு இன்னைக்குள்ள காசு இந்தா.
சரி அண்ணாச்சி, நான் போயிட்டு வரேன் அண்ணாச்சி.
சரிப்பா.
தம்பி, ஒரு கிலோ நூடுல்ஸ் பாக்கெட்டு கொடுப்பா எழுபது ரூபாயில.
பெரியவரே, ஒரு கிலோ லோடு சுத்தமா இல்லை, இப்பதான் எழுதி வச்சிருக்கேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கடையில வேலை செய்யற பையன் இப்போ கடை வச்சிருக்கான். இதே லைன்ல லாஸ்ட் கடை தான் பார்த்துங்க. அவங்களும் ஒரு கிலோ நூடுல்ஸ் பாக்கெட் எழுபது ரூபா தான். அங்க போய் வாங்கிக்கிறீங்களா? நாளைக்கு நம்ம கடையில வந்துடும்.
சரிப்பா, நான் அந்த கடையில் போய் வாங்கிட்டு வரேன்ப்பா நான்.
சரி பெரியவரே.
என்னப்பா அந்த கடைக்கு அனுப்பி விட்ட? நீ மட்டும் எழுபது ரூபான்னு சொன்ன, நான் போய் கேட்குறேன், அவன் நூறுரூபா சொல்கிறான்ப்பா. அதனால் நான் வாங்காத வந்துட்டேன்ப்பா நான்.
என்ன பெரியவரே சொல்றீங்க? ஒரு பாக்கெட்டுக்கு முப்பது ரூபாய்க்கு மேல லாபம் வைப்பான். ஐயோ, சாரி பெரியவரே, என்னை மன்னிச்சிடுங்க. நான் தெரியாம உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இனிமேல் சொல்ல மாட்டேன், எதுவும் நினச்சிக்காதீங்க என்ன.
சரி விடுப்பா, அது பார்த்துக்கலாம் நம்ம. நீ நாளைக்கு வந்த பிறகு நான் வாங்கிக்கிறேன்ப்பா.
சரி பெரியவரே.
அண்ணாச்சி எப்படி இருக்கேன் அண்ணாச்சி?
எனக்கு என்னப்பா, நான் நல்லா தான்ப்பா இருப்பேன்.
எனக்கு தான் அண்ணாச்சி, முன்ன மாதிரிலாம் இப்போ வியாபாரமே ஓட மாட்டேது அண்ணாச்சி. முன்னாடி நீங்கள் தான் ஆள் அனுப்புவீங்க கடையில் ஜாமான் இல்லைனா, இப்போலாம் யாருமே வரதில்ல அண்ணாச்சி. ஏதாவது பார்த்து பண்ணுங்க அண்ணாச்சி.
ஏண்டா என்னடா பண்றது? நீ என்ன ஒரு கிலோ லூடன்ஸ் நம்ம எழுபது ரூபா விற்கிறோம்னா அறுபத்தஞ்சு ரூபா வந்து அஞ்சு ரூபா கிடைச்சான்னு சொல்லி நான் எழுபது ரூபா விற்கிறேன். நீ என்ன அதே ரேட்டு இப்போ பார்த்தா நீ நூறுரூவா வித்துட்டு இருக்க. ஆ? அப்படி என்னடா உனக்கு காசு தேவைப்படுது? ஒழுங்கா வில்லுடா, அப்பதான்டா அனுப்பிவிட முடியும். என் பேரையும் சேர்த்து கட்டுருவ போலே நீனு. என்கிட்ட வேலை செஞ்சுன்னு சொல்லி சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்குடா. ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா லாபம் வைக்கலாம்டா, அதுக்கு முப்பது ரூபா வாடா அதிகமாக வைக்கணும். கொஞ்சம் ஒழுங்கா இருடா, அப்போ எப்படி வியாபாரம் இருக்கும்?
அண்ணாச்சி சீக்கிரம் பணக்காரன் ஆகலான்ட்டு அப்படி செஞ்சு வித்தேன் அண்ணாச்சி, அதான் அண்ணாச்சி.
சீக்கிரம் பணக்காரன் வைக்கணும்னு சொல்லி இப்படி வித்தன்னு நீ நினைக்கலாம். ஒன்றும் இல்லடா, ஒரு இப்போ இருபது படிக்கட்டுனா நேராக ஏறுற. அந்த இருபது படிக்கட்டுலேருந்து மேலே இருந்து கீழே குதிச்சா என்னடா ஆகும்? கை கால் உடையுமா உடையாதா? அதை ஃபஸ்ட்டு சொல்லு.
ஆமாம் அண்ணாச்சி, உடையும் அண்ணாச்சி.
அது மட்டும் உடையும்னு நினைக்கிற. அதே மாதிரி தான்டா லாபம் வந்து வேகமாக வைக்கக்கூடாதுடா. ஒரு ரூபா ரெண்டு ரூபா லாபம் வச்சாலே போதும்டா. உன்னை தேடி கஸ்டமர் கண்டிப்பாக வருவாங்கடா. இப்போவும் ஒன்றும் கெட்டு போடலடா. அந்த இடத்துல கடை வை, திரும்பியும் கஸ்டமர் அனுப்புகிறேன். நீ கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆவ. லாபம் மட்டும் கம்மியாக வை, அது போதும் எங்கள் கஸ்டமருக்கு. நம்ம கஸ்டமருக்கு முக்கால்வாசி உனக்கு அனுப்புகிறேன்டா. சரியாடா?
சரி அண்ணாச்சி, இது மாதிரி நீங்கள் சொல்கிறதே கேட்குறேன் அண்ணாச்சி. போயிட்டு வரேன் அண்ணாச்சி.